لله الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وآله وصحبه أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في القرآن الكريم: وأيوب إذ نادى ربه أني مسني الضر وأنت أرحم الراحمين. صدق الله العلي العظيم. السلام عليكم ورحمة الله وبركاته. கண்ணியத்திற்குரிய கனவான்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று பதினான்காம் தராவீஹில் ஓதப்பட்ட சூறாக்களில் ஒரு சூரா சூரத்துல் அம்பியா. இந்த சூறாவினுடைய பொருள் நபிமார்கள் என்பதாகும். நபிமார்கள் என்ற பெயர் இந்த சூறாவிற்கு வருவதற்கான காரணம், இந்த சூறாவில் மொத்தம் நூற்றி பனிரெண்டு ஆயத்துகள் இடம்பெற்றிருக்கின்றன. இதில் நாற்பத்தி எட்டாவது ஆயத்திலிருந்து தொன்னூற்றி இரண்டாவது ஆயத்து வரை பதினேழு நபிமார்களை பற்றி அல்லாஹு தாலா இந்த ஆயத்தில் பேசுகிறான். அந்த பதினேழு நபிமார்களில் சில நபிமார்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து வைக்கும் பொழுது அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள், இதே போன்று அவர்களுடைய சொந்த வாழ்க்கையில் அவர்களுக்கு ஏற்பட்ட சிரமங்கள், அந்த சிரமங்களை எல்லாம் அல்லாஹு தாலா போக்கிய விதம், இவற்றை அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான். அந்த வரிசையில் மூசா அலைஹிஸ்ஸலாம், ஹாரூன் அலைஹிஸ்ஸலாம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், லூத் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், நூஹ் அலைஹிஸ்ஸலாம், தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இத்ரீஸ் அலைஹிஸ்ஸலாம், துல்கிஃப்ல் அலைஹிஸ்ஸலாம், யூனுஸ் அலைஹிஸ்ஸலாம், ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், யஹ்யா அலைஹிஸ்ஸலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் வரை இந்த சூரத்துல் அம்பியாவில் பேசப்பட்டது. இத்தனை நபிமார்களுடைய பெயரை திராவியில கேட்டீங்களா? கேட்ட மாதிரி இருக்கும். கண்ணியத்திற்குரியவர்களே, இதில் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அவர்களுக்கு ஏற்பட்ட இடைஞ்சலை, அவர்களுக்கு ஏற்பட்ட சுகவீனத்தையும், அவர்கள் கேட்ட அந்த துஆவினுடைய விதம், அதன் மூலமாக அல்லாஹு தஆலா அவர்களுக்கு அந்த ஏற்பட்ட இடையூறிலிருந்து, நோயிலிருந்து எப்படி நிவாரணத்தை அளித்தான் என்பதை அல்லாஹு தாலா இங்கே சூரத்துல் அம்பியாவில் எண்பத்தி மூன்றாவது எண்பத்தி நான்காவது வசனங்களில் அல்லாஹு தாலா குறிப்பிடுகிறான்.
கண்ணியத்திற்குரியவர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வம்சத்தில் ஐந்தாவது வம்சா வழியில் வந்தவர்கள்தான் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். இவர்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பேத்தியை திருமணம் செய்திருந்தார்கள். அவர்களுடைய பெயர் ரஹீமா என்பதாக சொல்லப்படுகிறது. நன்கு செல்வ செழிப்போடு இருந்து பிறகு சரிவை சந்தித்து அந்த சரிவு சரிவை சந்திக்கின்ற அந்த நிலையிலும் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி கொண்டே இருந்த ஒரு மனிதருக்கு உதாரணம் காட்ட வேண்டும் என்றால் அது ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் தான். செல்வ செழிப்போடு வாழ்ந்து பிறகு ஏற்பட்ட அந்த சரிவு நிலையிலும் அல்லாஹ்வை புகழ்ந்து கொண்டே இருந்த ஒரு மனிதர் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அல்லாஹு தாலா இவர்களுக்கு ஏராளமான கால்நடைகள், விளை நிலங்கள், கண் கவரக்கூடிய பல இல்லங்கள், மாளிகைகள் இவற்றையெல்லாம் அல்லாஹு தாலா வழங்கியிருந்தான். பெரிய குடும்பம், அதிகமான செல்வமும் இருந்தது. ஆனால் அதற்கு பிறகு அவர்களுடைய உடல் நலம் குன்றியது. உடல் நலம் குன்றிய காரணத்தினால் அவர்களுடைய செல்வ செழிப்பில் சேதாரம் ஏற்பட துவங்கியது. பார்க்கிறோம் நம்ம பல நபர்களை, அவருக்கு உடல்ல உடல் நலம் ஏற்பட்டதுனால், உடல் நலத்தில் சுகவீனம் ஏற்பட்டதனால் சரியா கடைக்கு போக முடியல, சரியா தொழிற்சாலைக்கு போக முடியல. அதனால் அங்கு ஏற்படக்கூடிய பின்னடைவை அவர் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படுகிறது. இப்படி உடல் நலக்குறைவு ஏற்பட்ட காரணத்தினால் குடும்பம், செல்வம் என அனைத்திலும் அவர்களுக்கு பாதிப்பு ஏற்பட துவங்கியது. பொதுவாக நாம் பார்க்கலாம், செல்வ செழிப்போடு இருக்கும் பொழுது நண்பர்கள் தானாக வருவார்கள், உறவினர்கள் தானாக வருவார்கள். ஆனால் அந்த செல்வ செழிப்பில் சரிவு ஏற்படுகிறது என்பதை அவர்கள் உணர்ந்தால் போதும், தானா என்ன செஞ்சிருவாங்க, கட்டாவாகும். தானாக உறவுகள் கட்டாகும், குறையும், கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். ஆம், மீண்டும் செல்வ செழிப்பு ஏற்பட்டுச்சுன்னா என்ன செய்யும், திருப்பி தானா வந்து ஜாயின் ஆவாங்க. இது மனிதனுடைய இயல்பு. ஆனால் எல்லா நிலையிலும் ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் மனம் தளர்ந்து விடவே இல்லை. கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி இங்கு பேசுகிறான். வஅய்யூப இத் நாதா ரப்பஹு அன்னி மஸ்ஸனிய துர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைத்து பாருங்கள். வஅய்யூப, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும், அவர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நீங்கள் படிக்க வேண்டும் என்று அல்லாஹு தாலா கூறிய பிறகு அவர்கள் தன்னுடைய இரட்சகனை அழைத்து நிச்சயமாக எனக்கு துன்பம் நேர்ந்து விட்டது, எனக்கு உடல்நிலை குன்றிவிட்டது, நீ கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனாக இருக்கிறாய். அவ்வளவுதான் அவங்க துவா. எனக்கு உடம்பு சரியில்லை, நீ யாரா இருக்க? அர்ஹமுர் ராஹிமீன், கருணையாளர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய கருணையாளனாக நீ இருக்கிறாய். இவ்வாறு தான் அவர்கள் துவா செய்தார்கள் என்பதாக அல்லாஹு தாலா இங்கு குறிப்பிடுகிறான். கணியத்திற்குரியவர்களை, இப்படிப்பட்ட ஒரு பெரிய பெரிய செல்வாக்கோடு பெரிய வாழ்வு, பெரும் வாழ்வை பெற்று வாழ்ந்து அதற்கு பிறகு தன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதத்திலும் சரிவை கண்ட போதிலும் பொறுமையாக இருந்தார்கள். அல்லாஹ்விடத்தில் பொறுமையாக துவா கேட்டு மன்றாடினார்கள். அல்லாஹு தாலாவும் அவர்களுக்கு உதவினான். எந்த அளவிற்கு என்று சொன்னால், முந்தைய நிலையை விட பன்மடங்கு செல்வ செழிப்பை கொடுத்தான். இதுதான் நமக்கு ஒரு படிப்பினை மட்டுமல்ல, நம்முடைய இதயங்களுக்கு ஒரு ஆறுதலும் கூட. பல நபர்கள் வாழ்க்கையில செல்வ செழிப்போடு இருந்து சரிவை காணலாம், மனம் தளர்ந்து விடக்கூடாது. அப்ப ஏற்பட்ட சரிவு அவ்வளவுதான் அப்படின்னு நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எப்படி பெரும் வாழ்வு வாழ்ந்து சரிவை சந்தித்து பிறகு ஏற்கனவே இருந்த பெரும் வாழ்வை விட பன்மடங்கு செல்வ செழிப்பை அவர்கள் பெற்றார்களோ, அல்லாஹு தஆலா இப்படி என்னுடைய வாழ்க்கையிலும் மிகப்பெரிய மாற்றத்தை அல்லாஹு தஆலா ஏற்படுத்துவான் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, நன்கு சுகமாக உடல் ஆரோக்கியத்தோடு செல்வ செழிப்போடு வாழ்ந்து கொண்டிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு உடல்நிலை குன்றுகிறது, ஒரு நோய் ஏற்படுகிறது. அது எந்த நோய், எப்படிப்பட்ட நோய், இதெல்லாம் யூதர்களால் நிறைய கதைகள் சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த மாதிரியான எந்த கதையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது. நபிமார்களை இழிவுபடுத்தும் விதமாக பெரிய நோய்களை அல்லாஹ் தஆலா வழங்க மாட்டான் என்பது நம்முடைய ஒரு கொள்கை. யூதர்களை பொறுத்த வரைக்கும் என்ன செய்வாங்க அப்படின்னா, யூதர்கள் பிளஸ் கிறிஸ்தவர்கள் இவங்க என்ன செய்வாங்கன்னா, ஹதரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்கள மட்டும் எந்த பாதிப்பு ஏற்படாத மாதிரி பார்த்துக்கிடுவாங்க. மற்ற நபிமார்களை பற்றி எல்லாம் இல்லாத அவதூறுகளை எல்லாம் கூறி வைத்திருப்பார்கள். அல்லாஹ் பாதுகாக்கணும். பெரும் பெரும் பாவங்களை செய்ததை போன்று எழுதி வைத்திருப்பார்கள். நபிமார்கள் மது அருந்தியதாக, நபிமார்கள் விபச்சாரம் செய்ததாகவெல்லாம் எழுதி வைத்திருக்கிறார்கள். புதிய பழைய ஏற்பாடு அனைத்திலும் இந்த கொச்சைகளும் கட்டுக்கதைகளும் நிரம்பி காணப்படுகிறது. கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலா அவர்களுக்கு உடல் நிலை குறைவை ஏற்படுத்துகிறான். மனிதன் என்ற அடிப்படையில் நபிமார்களுக்கு என்ன செய்யும், ஜோரம் அடிக்கும். நபிமார்களுக்கு நமக்கு உடம்பு சரியில்லாம போலையா, அந்த மாதிரி நபிமார்களுக்கும் என்ன செய்யணும்? எப்படி நபிமார்கள் சாப்பிட்றாங்க, நபிமார்கள் திருமணம் செய்யறாங்க, அது நாம நாமளும் சாப்பிட்றோம், நாமளும் திருமணம் செய்கிறோம், நாமளும் குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறோம். இதே போன்று நபிமார்களும் செய்வார்கள். நாமும் கடைத்தெருவுக்கு போகிறோம், சாமான்களை வாங்குறோம், குரான்ல வரும் என்ன நபின்னு சொல்றாரு, கடைத்தெருவுக்கு போய் என்ன செய்யறாரு, சாமான்லாம் வாங்குறாரு அப்படின்லாம் மக்கள் பேசியிருக்கிறாங்க. மனிதன் என்ற அடிப்படையில் என்னவெல்லாம் நாம் செய்கின்றோமோ அதையெல்லாம் நபிமார்களும் செய்வார்கள். நபிமார்களுக்கும் உடல் சுகவீனம் என்பது ஏற்படும். கணியத்திற்குரியவர்களே, இப்ப இந்த ஊர் இருக்கு பார்த்தீங்களா, ஊர் என்ன தெரியுமா பேச ஆரம்பிச்சிட்டு, யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா அந்த ஊர் வாயை மூடுறது தான் பெரிய விஷயமே. ஊர்ல சில பேர், அதிலும் குறிப்பாக அவர்களுடைய உடன் பிறந்த சகோதரர்கள் என்றும் சொல்லப்படுகிறது, அவங்க என்ன பேசிக்கிட்டாங்கன்னா, லக்கத் அத்னப ஐயூ தம்பன் மா அத்னபுஹு அஹதும் மினல் ஆலமீன். ஏதோ ஒரு பெரிய தப்பு பண்ணியிருக்காரு, யாருமே செய்யாத தப்ப பண்ணியிருப்பார் போல, அதனாலதான் இந்த பாடு படுறாரு, உடம்பு சரியில்லாம போனதுக்கு அதான் காரணம். பாருங்க, இன்னைக்கும் இது நடக்கும். யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னு வைங்களேன், பேசுறவங்க என்னென்னமோ பேசுவாங்க, எப்படி இந்த நோய் வந்துச்சு அவருக்கு, ஏதோ கெட்ட பழக்கம் இருந்திருக்கும் போல, இந்த மாதிரி இவங்களா கற்பனை. கணியத்திற்குரியவர்களை, ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் ஆயிருக்கு, ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியிருக்காங்க. ரொம்ப நாளாக வீட்டுக்குள்ளேயே இருந்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டே இருந்திருக்கிறாரு. ஓரளவு நல்லா ஆயிடுச்சு. டாக்டர் கொஞ்சம் வாக்கிங்லாம் போங்க, வெளியிலலாம் போங்கன்னு ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் கழிச்சு என்ன செஞ்சிருக்காரு, வீட்டை விட்டு வெளியில் முத முத வந்திருக்காரு. வந்தால் எதிர் வீட்டுக்காரர் பார்த்துட்டாரு, என்ன சார் ரொம்ப நாளாக உங்களை பார்க்கவே இல்லையேன்னு கேட்டிருக்காரு. ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணாங்கன்னு கேள்விப்பட்டேனே, உண்மையா? ஆமாம் சார், ஹார்ட் அட்டாக் வந்துச்சு. டாக்டர் என்ன சொன்னாங்கன்னு கேட்டார். இப்போ ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணியாச்சு, க்ளீன் ஆயிடுச்சு, இனிமேட்டு என்ன செய்யாது உங்களுக்கு ஹார்ட் அட்டாக்கு வராதுன்னு டாக்டர் சொன்னார். ஆ வரும் அப்படிதான் சொல்லுவாங்க, உஷாரா இருக்கணும், எண்ணெய் சாப்பிடாதீங்க, உப்பு அதிகமாக எடுத்துக்கிறாதீங்கன்னு பட்டியெல்லாம் போட்டு டாக்டர் சொன்னதை விட அதிகமாக நிறையா சொல்லியிருக்கிறார். இவர் கேட்டாராம், கரெக்டாக எல்லாமே சொல்றீங்களே, உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கான்னு கேட்டாராம். உங்களுக்கு ஏற்கனவே அவர் சொன்னானா, எனக்கு ஏன் வருது, நான் யாருக்கு அநியாயம் செஞ்சேன்னு கேட்டாராம். அப்புறம் என்ன அர்த்தம்? உங்களுக்கு வந்துச்சு ஹார்ட் அட்டாக்கு ஏன் தெரியுமா, நீங்க அநியாயம் பண்ணியிருப்பீங்க, யாருக்காவது ஏதாவது பண்ணியிருப்பீங்க, அதனால வந்துச்சு, எனக்கெல்லாம் வராது. அப்ப யாருக்காவது ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா என்ன நினைக்கிறாங்க, ஏதாவது அவர் தப்பு பண்ணியிருப்பாரு, ஏதாவது அவரு மறைமுகமா எந்த அளவுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை பேசுறாங்கன்னு கிதாபுகள் எழுதுறாங்கன்னா, லஅல்லக குந்த தசுருஷியா, அப்பா நீ என்னமோ பண்ணியிருக்க, ஆனா அதை சொல்லாம வேற என்னத்தையும் சொல்லிக்கிட்டே இருக்கிற அப்படின்லாம் என்ன செஞ்சாங்க, அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி பேசினார்கள். கிதாபுல வருது, இப்னு கசீர் என்ற தப்சீர்ல பதிவு செஞ்சிருக்காங்க. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, நான் எந்த தவறும் செய்யல, ஆனால் ஒன்றே ஒன்று நினைவுக்கு இருக்கு. என்ன அப்படின்னா, நான் ஒரு நாள் வீட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும்போது இரண்டு நபர்கள் சேர்ந்து சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த இரண்டு நபர்களும் பொய் சொல்லி கொண்டிருக்காங்க. அந்த சொல்ற பொய்ய அல்லாஹ் மீது சத்தியம் செஞ்சு சொல்றாங்க. எனக்கு நல்லா தெரியுது ரெண்டு பேரும் சொல்றது பொய். ஆனா நான் தடுத்து நிறுத்தணுமா இல்லையா? நான் ஒரு நபி, தடுத்து நிறுத்தணும்ல. நான் தடுத்து நிறுத்தாம அப்படியே வந்துட்டேன். ஆனா வீட்டுக்கு வந்த பிறகு எனக்கு மனசு கஷ்டமாயிடுச்சு. ஒரு பொய்ய அல்லாஹ்வின் மீது சத்தியம் விட்டு சொல்றாங்க. அதனால நான் என்ன பண்ணேன்னா, பொய் சத்தியம் செய்தால் என்ன நஷ்ட ஈடு கொடுக்க வேண்டுமோ, என்ன பரிகாரம் செய்ய வேண்டுமோ அந்த பரிகாரத்தை அந்த இரண்டு நபர்கள் சார்பாக நான் செய்து விட்டேன். இதுதான் நான் செஞ்ச தப்பு மாதிரி தெரியுது அப்படின்னு சொன்னாங்க. இப்ப இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் சொன்னா என்ன சொல்லுவாங்க? என்ன கதை கட்டுறா இருப்பார், இவருக்கு உடம்பு சரியில்லையா, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா அவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களா, பொய் சத்தியம் செஞ்சாங்களா அப்படின்னு சொல்லிடுவோம். கண்ணியத்திற்குரிய ஒரு நபர்கள் மீது சந்தேகப்படக்கூடாது. நோய்வாய்ப்பட்டுட்டார் அப்படின்னா ஏதோ தப்பு செஞ்சிருப்பாரு அப்படின்ற மாதிரியான சிந்தனைகள் தான் வருது. ஆனா ஹதீஸ்ல பார்த்தா பல விளக்கங்கள் வருது. ஒரு ஒரு நபருக்கு ஏதாவது சின்ன ஒரு ஒரு முள்ளு குத்துனா கூட அல்லாஹ் என்ன செய்யறான், அவருடைய பாவத்தை மன்னிக்கிறான். எந்த அளவுக்கு ஹதீஸ்ல வருதுன்னா, ஒரு நபருக்கு ஒரு ஒரு இரவு காய்ச்சல் ஏற்பட்டிருக்குமா, ஹதீஸ்ல வருது. ஒரு இரவு ஏற்பட்ட காய்ச்சல்ல அவருடைய முழு பாவத்தை அல்லாஹ் மன்னிச்சிருவானா. அவர் நினைச்சிருப்பாரு, நேற்று நைட்டு ஃபுல்லா தூங்கலையே அல்லா, நைட் நைட்டு ஃபுல்லா தலைவலி, நைட் நைட்டு ஃபுல்லா தூக்கம் போயிருச்சே நினைப்பாரு. காலையில எழும்பும் போது அல்லாஹ் அவருடைய எல்லா பாவத்தையும் மன்னிச்சிருவான். ஒரு ஹதீஸ்ல வருது, சில நபர்களுக்கு சோதனை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்குமா. ஒண்ணு போனா ஒண்ணு, ஒண்ணு போனா ஒண்ணு. பையனுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னா மனைவிக்கு தீ உடம்பு சரியில்லை, மனைவிக்கு சரியாயிட்டு வந்தா இவருக்கு உடம்பு சரியில்லை, அப்புறம் பார்த்தா கடையில பிரச்சனை, வியாபாரத்துல ஒண்ணு போனா ஒண்ணு. ஹதீஸ்ல வருது, இப்படி சில முஃமின்களுக்கு ஒன்று போனால் மற்றொன்று சோதனைகள் வந்து கொண்டே இருக்கும். ஆனால் அவர் கடைசியாக அல்லாஹ்வை சென்று சந்திப்பார். ஒமா அலைஹி ஹதியா, அவர் மீது ஒரு தவறு கூட இருக்காது, அவர் மீது ஒரு பாவம் கூட இல்லாத நிலையில், அனைத்து பாவங்களையும் மன்னிக்கப்பட்ட நிலையில் அவர் அல்லாஹ்வை சந்திப்பார். இப்ப இந்த மாதிரியான ஹதீஸை கேட்கும் போது கூட நமக்கு என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, அப்ப உடம்பு சரியில்லாம போச்சு, ஏதாவது பிரச்சனைனா அல்லாஹ் என்ன செய்யறான், பாவத்தை மன்னி. அப்ப பாவம் செஞ்சதுனால அப்படியானா இல்ல. ஹதீஸ்ல வருது, சில நபர்களுக்கு அல்லாஹு தாலா உயர்ந்த சொர்க்கத்துல உயர்ந்த அந்தஸ்தை கொடுத்திருப்பானாம். அந்த அந்தஸ்தை அடைவதற்கான நல்ல அமல்கள் இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கும். இவரால் அந்த மாதிரியான நல்ல அமல்கள் என்ன செய்ய முடியாது, செய்வாரு. ஆனா அல்லாஹ் தஆலா இவருக்கு வச்சிருக்க அந்தஸ்து இன்னும் கூட. அப்ப அந்த அந்தஸ்தை அவர் அடைவத அடைய வேண்டும் என்றால் அதற்காக அல்லாஹு தஆலா உலகத்துல என்ன செய்வான், சில நோய்களை கூட கொடுப்பான். அப்ப பாவங்கள் மன்னிக்கப்படுது, ஏதோ பாவம் செஞ்சு விட்டார் என்பது மட்டுமல்ல, அந்தஸ்தும் உயருகிறது என்பதை நாம் கவனத்தில் வைக்க வேண்டும். கணியத்திற்குரியவர்களே, ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவர்களை பார்த்து சொல்றாங்க மனைவி, இவ்வளோ கஷ்டப்படுறீங்க, கொஞ்சம் என்ன செய்யலாம் இல்லையா, துவா செய்யலாம் இல்ல அப்படின்னாங்க. அதுக்கு அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் சொன்ன பதில் என்ன தெரியுங்களா? அவங்க மனைவியை பார்த்து சொன்னாங்க, இந்த பாரு, எழுபது வருஷமா நல்லா தானே இருந்த. என்ன கேட்குறாங்க? எழுபது வருஷமா நல்லா தானே இருந்தேன், ஏழு வருஷமா தானே உடம்பு சரியில்லை, அதுக்குள்ள துவா செய்யுங்கன்றீங்க. நான் எவ்வளவு பெரிய விஷயம். கணியத்திற்குரியவர்களே, கடைசியாக அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள் நபியவர்கள் சொன்னதாக. எனவே இதுதான் நாம் எடுத்துக்கொள்ளணும் முதன்மையாக. பல கருத்துக்கள் தப்சீர்ல போட்டாலும் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, கடைசியில் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் துவா செஞ்சாங்க. என்ன தெரியுங்களா? அன்னி மஸ்ஸனி யதுர்ரு வ அன்த அர்ஹமுர் ராஹிமீன். ரப்பே, எனக்கு உடம்பு சரியில்லை, நீ இரக்கம் உள்ளவர்களுக்கெல்லாம் மிகப்பெரிய இரக்கம் உள்ளவனாக இருக்கிற. இந்த வார்த்தை எப்ப வந்துச்சு தெரியுங்களா? அவர்களால் நின்று தொழ முடியாத சூழ்நிலை வந்த போதுதான் இந்த துவாவே செஞ்சாங்களாம். எப்ப துவா செய்யறாங்க? நின்னு தொழ முடியல. அப்ப நின்னு தொழ முடியலையே, என்னால உட்கார்ந்து தொழுகிற மாதிரி ஆகி போச்ச நிலைமை அப்படின்னு வரும்போது என்ன துவா செஞ்சுட்டாங்க? யாரெல்லாம் இதுக்கு மேல என்னால தாங்க முடியாது, உட்கார்ந்துலாம் என்னால தொழ முடியாது, நான் நின்றுட்டு தான் தொழுவேன். பாருங்க, இந்த நின்று கொண்டு தொழுவது எவ்வளவு முக்கியமானது. அது வரைக்கும் சகிச்சுக்கிட்டு இருந்தவங்க என்னால நின்று தொழ முடியலையேன்னு உடனே கையேந்திட்டாங்க, ரப்பே இதுக்கு மேல என்னால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. அது என்ன கேட்கிறாங்க? எனக்கு நோய்வாய்ப்பட்டு நான் இருக்கிறேன், நீ மிகவும் இரக்கம் உள்ளவன், நான் எதுவும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீ பார்த்து செய்யின்ட்டாங்க. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தஆலா அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். அவர்கள் சுய தேவையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி செல்கிறார்கள். அப்படி போயிட்டு வரும்போது எப்பவுமே என்ன செய்வாங்க அப்படின்னா, அவங்களுடைய மனைவி கரெக்டா நிற்பாங்க, கையை பிடிச்சி கூட்டு போவாங்க. சுய தேவை நிறைவேற்றுறது அந்த காலத்துல என்ன செய்வாங்க, மைதானத்துல கொஞ்சம் தூரமா போவாங்க. கொஞ்சம் கூட போனவங்க கொஞ்சம் தூரத்துக்கு முன்னாடியே நின்றுவாங்க. போயிட்டவங்க திரும்பி ரொம்ப நேரமா வரல. அப்ப அல்லாஹ்வுடைய வஹி அங்க வருது, குர்ஆன்ல வருது, உர் குது பிரிஜிலிக ஹாதா முக்தஸலுன் பாரிதுன் வ ஷராப். ஐயூபே, நீங்கள் உங்களுடைய காலை பூமியில் அடியுங்கள். எப்படி இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் காலை அடி அடிச்சாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தோண்டி விட்டாங்க, என்ன செஞ்சிருச்சு, ஜம்ஜம் வந்துச்சு. இதே போல உங்களுடைய காலை என்ன செய்யுங்க, பூமியில அடிங்க, அங்கிருந்து தண்ணீர் வரும், குளிர்ந்த தண்ணீர் வரும், அதில் குளியுங்கள், அதை குடியுங்கள். நாளா குடித்த குளித்தார்கள், வெளியில இருக்க எல்லா நோயும் போயிருச்சு. குடித்தார்கள், உள்ள இருக்க நோயெல்லாம் கிளீன் ஆயிருச்சு. எந்த அளவுக்குன்னா உடனடியாக பழைய நிலைக்கு திரும்பிட்டாங்க. இப்ப போன ஆளை ரொம்ப நேரமா காணுமேன்னு யார் தேடி உள்ள போறாங்க? உள்ள போய் பார்ப்போம், என்ன நடக்குது தெரியலையே, என்ன ஆச்சுன்னு தெரியலையேன்னு ரொம்ப கவலையோட ஓடி போனா யாரை காணோம்?
அந்த உடல்நிலை சரியில்லாத நிலையில அந்த தோற்றத்திலிருந்த அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்தை காணும். மனைவி துடி துடிச்சு போயிட்டாங்க. இங்க கவனிக்க வேண்டிய செய்தி என்ன தெரியுங்களா? எல்லா உறவுகளும் போயிருச்சு, எல்லா சொந்த பந்தமும் போயிருச்சு, காசு போனா எல்லாம் போயிருவாங்க, நண்பர்கள் எல்லாம் போயிட்டாங்க. கடைசி வரைக்கும் இருந்தது யாருங்க? மனைவி. இதுதான் கவனிக்கணும். இன்னைக்கு நிறைய வீடுகள்ல இந்த மனைவிமார்களும் ஒதுக்குறாங்க பாருங்க, அதுதான் அந்த கணவரால தாங்கிக்க முடியாது. என்ன பையன் கவனிக்கல, பக்கத்து வீட்டுக்காரன் வந்து பார்க்கல, நண்பர்கள் வந்து பார்க்கல, ஆனா என் மனைவி கூட என்னை கண்டுக்கிறலையே அப்படின்னா மனசு உடஞ்சு போயிடுவார். கணியத்திற்குரியவர்களே, அய்யூப் அலைஹிஸ்ஸலாமுடைய மனைவி ரஹிமா அவர்களை பற்றி சொல்றாங்க, கடைசி வரைக்கும் இருந்தாங்க. எந்த அளவுக்குன்னா சம்பாத்தியெல்லாம் போயிருச்சு, இருபத்தி நாலு மணி நேரம் கூடவே இருப்பாங்க. கொஞ்ச நேரம் சாப்பாட்டுக்காக வேண்டி வேலை செய்யறதுக்கு மட்டும் என்ன செய்வாங்க, வீட்டு வேலை செய்யறதுக்கு போவாங்க. வீட்டு வேலை செஞ்சு கொடுத்துட்டு அவங்க கொடுக்குற காசு பணத்துல சாப்பாடை வாங்கிட்டு உடனடியாக கணவன்ட்டு வந்துருவாங்க. உடனே கணவன்ட்டு இருப்பாங்க. கணவனை விட்டு எங்கேயும் பிரிஞ்சு போகவே மாட்டாங்களாம். இதுக்கு என்ன காரணம்? அவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா, தன்னுடைய கணவனுடைய முந்தைய நிலையை யோசிச்சு பார்த்தாங்களாம். என் கணவர் இப்போ உடம்பு சரியில்லாம படுத்து கிடக்கிறாரு, ஆனா இதுக்கு முன்னாடி எப்படி இருந்தாரு? செல்வ செழிப்புல இருந்து என்னை எப்படி வச்சிருந்தார்? ராணி மாதிரி வச்சிருந்தார். என்னை எப்படி கவனிச்சாரு? எவ்வளவு காசு எனக்கு கவனி செலவு பண்ணாரு என்ற அந்த பழைய அந்த பழைய நிலையை யார் செஞ்சு பார்த்தாவா? மனைவி சிந்திச்சு பார்த்ததுனால கடைசி வரைக்கும் கூட இருந்தாங்களாம். கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹு தாலாவும் குர்ஆன்ல ஒரு வார்த்தையை சொல்றான். என்ன அப்படின்னா, நாம் அந்த ஆயத்தை நிறைய கேள்விப்பட்டிருப்போம். வஜஅல பைனக்கும் மவத் லிதஸ்குனு இலைஹான்னு வரும். இந்த மனைவியின் மூலமாக நீங்கள் அமைதியை, மன அமைதியை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு, அந்த மனைவியின் மூலமாக மன அமைதி எப்ப கிடைக்கும் அப்படின்றத அடுத்து சொல்றான். அது என்னன்னா, வஜஅல பைனக்கும், உங்களுக்கு மத்தியிலே அல்லாஹு தஆலா மவத்தத்தன், அன்பையும் வரஹ்மா, இன்னும் இரக்கத்தையும் போட்டிருக்கிறான் அப்படின்னு அல்லாஹ் ரெண்டு சொல்றான். என்னென்னது? மவத்தத்தன் அப்படின்னா என்னது? அன்பு. அன்புனா அந்த ஆரம்ப காலத்துல இருக்கக்கூடிய ஒரு ஈர்ப்பு. நான் அதை கண்ணியமான வார்த்தையில சொல்லணும்னு நினைக்கிறேன். ஒரு ஈர்ப்பு, ஆணுக்கு பெண்ணின் மீது, பெண்ணுக்கு ஆண் மீது உள்ள அந்த ஈர்ப்பு கலந்த அன்பு, அதையும் வைத்திருக்கிறேன். எனக்கு நீங்க சந்தோஷமா ஒத்துமையா வாழ்றதுக்கு அது தேவை. அடுத்து எல்லாம் சொல்றான், இன்னும் ஒண்ணு வச்சிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா ரஹ்மத், இரக்கம், இரக்க சிந்தனை. இந்த ரெண்டுல என்ன சொல்றாங்கன்னா, ஃபர்ஸ்ட் எல்லாம் சொல்றானே மவத்தத்தன் அன்பு, ஈர்ப்பு கலந்த அன்பு. இது பொதுவா வாலிபர்களுக்கு இருக்கும். வாலிபத்துல என்ன சண்டை போட்டாலும் என்ன செஞ்சிருவாங்க, நைட்டு ஜாயின் ஆயிருவாங்க, சேர்ந்துருவாங்க, நைட்டு சிரிச்சு பேசிக்கிடுவாங்க.
ஆனா வயோதிக நிலை அடைஞ்சிட்டா இது எது போயிடும்? மவத்தத்தன் போயிடும், அந்த ஈர்ப்பு போயிடும். இப்ப என்ன வரணும்னா ரஹ்மத் வரணும், இரக்கத்தன்மை. கணவன் மனைவி மேல இறக்கப்படணும். என் மனைவி எப்படி உழைச்சா, எனக்காக வேண்டி எத்தனை பிள்ளையை பெற்று எல்லா பிள்ளைங்களும் வளர்த்து ஆளாக்குனா, இன்னைக்கு கொஞ்சம் சுகர் வந்து உடம்பு சரியில்லை, எந்த வேலையும் செய்ய முடியல. இந்த இந்த இறக்கத்தன்மை கணவனுக்கு வரணும். இதே போல கணவனுக்கு உடம்பு சரியில்லை, இப்ப என்ன செய்யணும்? பிள்ளைங்களாம் வளர்ந்து ஆளாயிருவாங்க, உடனே கணவனை கழட்டி விட்டுறக்கூடாது. சம்பாத்தியம் என் பையன் சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டா அவன் தருவான். இல்லை, பையனை படிக்க வச்சது யாரு? இந்த ரெண்டு என்னுடைய பசங்களெல்லாம் ஆளாக்குனது யாரு? ஸ்கூல் ஃபீஸ் கட்டினது, காலேஜ் ஃபீஸ் கட்டினது யாரு? என் பையன் இன்னைக்கு சம்பாரா சம்பாதிக்க ஆரம்பிச்சுட்டான் என்பதற்காக வேண்டி கணவனை கண்டுக்காம விட்டுடலாமா? கணவனால இன்னைக்கு எதுவும் முடியல, படுத்த படுக்கையில இருக்கிறாரு, ஹாஸ்பிட்டல் வீடுமா அலையிறாரு. எத்தனை மனைவிமார்கள் இப்படி இருக்கிறார்கள் தெரியுமா? கணவனோட போய் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில படுத்து தூங்குறதுக்கு முடியாதுன்றாங்க. ஜிஹெச்ல அட்மிட் பண்ணியிருக்கு, கேஎம்சில அட்மிட் பண்ணியிருக்கு, கூட யார் இருக்கா? யாரும் இல்லை. மனைவி அவங்க அங்கெல்லாம் போய் தூங்க மாட்டாங்களாம், அவங்களால அங்க தூக்கம் வரலையா, அவங்களுக்கு கொசு கடிங்கதான், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில போய் என்னால படுக்க முடியுமா அப்படின்னு யார் போல? யார் வேணாலும் போலாம இருக்கலாங்க, ஆனா மனைவி போலன்னா மனசு உடஞ்சு போயிடும். எனவே இந்த கூட அந்த நோயாளிகளை கவனிக்கிறதுன்றது, குறிப்பாக மனைவி கணவனை கவனிப்பது, கணவன் மனைவியை கவனிப்பது, கடைசி காலம் வரை ஒற்றுமையாக இருப்பது, அதற்கு ரஹ்மத் வேண்டும். அந்த முந்தைய நிலைமையை சிந்திச்சு பார்த்து இறக்கப்படணும். எனக்காக வேண்டி ஓடா உழைச்சவங்க இவங்க, அவங்க இன்னைக்கு முடியாம இருக்கிறாங்க என்பதை சிந்தித்தால், இந்த ரஹ்மத் இருந்து விட்டால் என்ன செய்வாங்க? கடைசி காலம் வரைக்கும் ஒற்றுமையா இருப்பாங்களாம். ஆனா இன்னைக்கு என்ன தெரியுங்களா, மவத்தத்தோட முடிஞ்சு போயிடுது, ரஹ்மத்தே இல்லை. அதனால பாருங்க, நிறைய ஃபேமிலியில வாலிப வயது அடைஞ்சிருவாங்க பசங்க, ஒண்ணுமே புரியாது, நம்ம அத்தா அம்மா ஏன் பேசுறது இல்லை. இருபது வயசு முப்பது வயசு பசங்க இருப்பாங்க. அந்த அந்த பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆகும்போது மட்டும் சும்மா பேசிக்கிடுவாங்க. வீட்டுக்கு விருந்தாளி வந்தா என்ன செய்வாங்க, ரெண்டு பேரும் பேசுற மாதிரி இருந்துக்கிடுவாங்க. வீட்டுல இருக்க பசங்களுக்கு ஒண்ணுமே புரியாது, ஏன் நம்ம அத்தா அம்மா பேச மாட்டாங்க, ஏன் அத்தா அம்மா பேச மாட்டாங்க அப்படின்னா, மவத்தத்தின் காலம் முடிஞ்சிருச்சு, ரஹ்மத்து காலம் தொடங்க மாட்டேங்குது. அந்த இரக்கமே இல்லாம போச்சு. கணியத்திற்குரியவர்களே, அந்த இரக்கமும் சேர்ந்து வந்து விட்டால் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான், கடைசி வரைக்கும் ஒத்துமையா இருப்பாங்க. கணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா ஹதரத் அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முழுமையான ஷிஃபாவை கொடுத்தான். எந்த அளவுக்குன்னு சொன்னா எல்லாம் மாறிடுச்சு, நிலைமை தலைகீழா மாறி செல்வ செழிப்பு கொட்டுது இப்ப. அதனாலதான் நல்ல செல்வ செழிப்போட வாழ்ந்தவர்கள் ஏதாவது வாழ்க்கையில சரிவை சந்திச்சா மனம் தளர்ந்துடக்கூடாது.
சொல்லுவாங்க, ஏழையாவே கூட வாழ்ந்துட்டு போயிடலாம், ஆனா செல்வ செழிப்பா இருந்து அதுக்கு பிறகு ஏழ்மையை சந்திச்சா அது அவங்களால தாங்கிக்கிற முடியாது. அப்படி ஆகக்கூடாதுன்னு சொல்ல வரோம். ஏன் தாங்கிக்கிற முடியாது? சபரா இருக்கணும். அய்யூப் அலைஹிஸ்ஸலாத்துக்கு எப்படி கொட்டினா தெரியுங்களா? புகாரில வருது. அல்லாஹ் அக்பர். ஒரு நாள் குளிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, உடம்புலாம் சரியாயிருச்சு. அல்லாஹு தாலா அவங்க தோட்டத்துல வெட்டுக்கிளியை கொண்டு வந்தான். என்ன வெட்டுக்கிளின்னு பார்த்தா தங்க வெட்டுக்கிளி வந்து கொட்டுது. குளிச்சுக்கிட்டு இருந்ததுக்கு ட்ரெஸ்ஸை வச்சிருந்தாங்களே, அந்த ட்ரெஸ்லயே போய் வாரி எடுக்கிறாங்க எல்லாம். அல்லாஹ் தாலா கேட்டானா, ஐயூபே என்ன பொறுக்குறீங்களா ஒரு வெட்டுக்கிளியை விடாம, இது தேவையா அப்படின்னு. புகாரில வருது, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அதுக்கு சொன்னாங்களாம், லா எனக்கு வந்து இதெல்லாம் பொறுக்கி தான் எடுத்து தான் எனக்கு காசு பணம் வரணும்னு இல்லை, என்னை செல்வ செழிப்பா வச்சிருக்க, இருந்தாலும் நீ கொடுக்கறத விட முடியுமா? ஒன்னும் நீ கொடுக்கறத மிஸ் பண்ணக்கூடாது ரப்பே, அதனால வாடுறேன். நாங்களாம் அவ்வளவு அல்லாஹ் தஆலா மாற்றத்தை ஏற்படுத்தினான். இதே போன்று நமக்கும் இன்ஷா அல்லாஹ் மாற்றத்தை ஏற்படுத்துவான். இங்க நமக்கு ரெண்டு படிப்பினை இருக்கு. முதலாவது படிப்பினை என்னன்னு சொன்னா, யாராவது உடம்பு சரியில்லை போயிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஏதோ அவங்க பாவம் செஞ்சுட்டாங்க, ஏதோ தப்பு பண்ணியிருக்காங்க, தயவு செஞ்சு அப்படி நினைக்காதீங்க, அவங்கள மட்டமா நினைக்காதீங்க, முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆனா இன்னைக்கு உதவின்ற பேர்ல என்ன தெரியுமா செய்யறாங்க, ஹாஸ்பிட்டல்லாம் போறதில்ல, ஒரே ஃபோன் பண்ணி எப்படி இருக்காரு எப்படி இருக்கிறாரு, தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி டார்ச்சர் பண்ணாதீங்க. அந்த பேஷண்டோட இருக்கிறதே ஒரு ஆள் இருப்பாங்க, அந்த பேஷண்ட்டை பிடிக்க சொல்லுவாங்க டாக்டர், எக்ஸ்ரே எடுக்கிறதுக்குமா காலை புடின்னுவாங்க, இவர் ஃபோன் போடுவார், இங்க எப்படி இருக்காங்க, ஃபோன் எடுக்க முடியாது, ஒன்று என்ன ஃபோன் போட்டால் கூட எடுக்க மாட்டீங்களா? இந்த மாதிரி தொந்தரவு தயவு செஞ்சு பண்ணாதீங்க. நேரடியாக போய் பாருங்க. நேரடியாக போய் பார்த்தா கூட ரொம்ப நேரம் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. ஆ ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுன்றது யாருக்கு? பெத்த புள்ள அதை சொல்லிட்டாரு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாதுன்னு, உடனே ஓடி வந்துடலாம். பெத்த புள்ளையே இல்லை, வெளியில இருந்து சொந்தக்காரங்க போறாங்கல்ல, மனைவி மக்கள்லாம் கூடவே இருக்கணும். போயிட்டு போயிட்டு சும்மா ஃபார்மாலிட்டிக்கு போயிட்டு வரக்கூடாது, எட்டி பார்த்துட்டு ஓடி வரக்கூடாது, பிள்ளைங்கெல்லாம் அங்கேயே இருக்கணும். ஆ சொந்தக்காரங்க போனா என்ன செய்யணும்? பார்த்துட்டு முடிஞ்சா உதவி செஞ்சுட்டு ரொம்ப அட்வைஸ் பண்ணக்கூடாது. சில பேர் அந்த டாக்டர்கிட்ட போயிருக்கலாம், இந்த டாக்டர்கிட்ட போயிருக்கலாம், பா குழம்பி போயிடுவாங்க, எந்த டாக்டர்கிட்ட தான் போறது. அப்படி ரொம்ப அட்வைஸ் பண்ண அட்வைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. கொஞ்ச நேரத்தில் வெளியில கிளம்பிடணும். சில பேர் போய் அல்லான்னு உட்காந்துருவாங்க. அந்த சம்பவத்தை மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ரொம்ப பிரபல்யமாக சொல்லப்படக்கூடிய ஒரு சம்பவம் இருக்கு. அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹின்னு ஒரு பெரிய முஹத்தீஸ், ஹதீஸ் பாடம் நடத்துவாங்க. நிறைய மாணவர்கள் அவன் அந்த ஹதீஸ் பாடத்தை கேட்பாங்க. ஒரு நாள் அப்துல்லா இப்னு முபாரக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிக்கு உடம்பு முடியாம போயிடுச்சு. இப்ப நிறைய மாணவர்கள்ல ஒவ்வொருத்தரா வந்து பார்க்க வராங்க. அதுல சில பேர் உட்கார்ந்துடுறாங்க, அஜர் அப்படின்னு உட்கார்ந்தாங்க. அஜத்துக்கு சங்கடமா இருக்கு, படுக்க முடியல. அதுல ஒரு மாணவர் அல்லான்னு உட்கார்ந்தார். இப்ப இந்த இவரை எப்படி வெளியில அனுப்புறதுன்னு தெரியல, போப்பான்னு சொல்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. அப்ப பேச்சு கொடுத்தாங்களா, பா நிறைய பேர் பார்க்க வராங்க, ரொம்ப டிஸ்டர்பா இருக்கு, அதுல சில பேர் வந்து உட்கார்ந்துடுறாங்க வேறப்பா, ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு அவர்கிட்ட சொல்றாங்க. அவர் சொன்னாராம், அதுல வேணா லாக் பண்ணிட்டோம் டோரை.
அப்படின்னு கேட்டிருக்காரு. அதுக்கு பக்கனாயிருச்சு. டோரை லாக் பண்ணுவான்னு கேட்கிறாரு. சொன்னாங்களா, லாக் பண்ணு, வெளியில உள்ள டாப்பில் லாக் பண்ணுப்பான்னாங்களாம். டாப்பில் போட்டுருவாங்க யாரும் வராத மாதிரினா அது சொன்னாங்களா, வெளி டாப்பில் போடுப்பான்னு. அப்பதான் யோசிச்சாரு, ஓ ஹஜரத் நம்மளதான் வெளியில போக சொல்றாங்க. அப்ப இந்த மாதிரி தொந்தரவாயிடக்கூடாது. இப்ப அல்ஹம்துலில்லாஹ். ஆனா அதே நேரத்தில் நோயாளியை பார்க்க போனா எவ்வளவு நன்மைகள் தெரியுங்களா? ஹதீஸ்ல வருது, நோயாளியை பார்க்க போனா சொர்க்கத்தை நோக்கி போறாராம். நோயாளியை பார்க்க போனா மலக்குமார்கள் அவருக்கு துவா செய்யறாங்க. அல்லாஹ் கேட்பான், நோயாளியை போய் பார்க்காட்டி அல்லாஹ் கேட்பான், நான் நோயாளியா இருந்தேன் என்னையா பார்க்க வரலன்னு கேட்பானா? யார்? அல்லாஹ் கேட்பான். அப்ப அடியான் சொல்லுவானா, யா அல்லாஹ் நீ என்னைக்கு நோயாளியான? எப்பா உனக்கு ஃப்ரெண்டு நோயாளியா இருந்தானேப்பா, சொந்தக்கார நோயாளியா இருந்தானே, அவனை போய் பார்க்கலையே, அவனை போய் பார்த்திருந்தா இன்னைக்கு என்ன பார்த்திருப்ப, அங்க என்ன பார்த்திருப்பேன். அந்த நோயாளியை போய் பார்த்திருந்தா என்னை நீ அங்கு கண்டிருப்பாய், நீ போய் பார்க்க போலையே நல்லா கேட்பான், விசாரிப்பான். எனவே நோயாளிகளை சந்திப்பது, அவர்களுக்கு உதவி செய்வது, அவர்களை பற்றி தவறாக பேசாமல் இருப்பது, இதையெல்லாம் மிக முக்கியமானது. அல்லாஹ் தஆலா அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கு வழங்குவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.